அஸ்ராயில் மலக்குல் மௌத் வந்தார் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ரூஹை வாங்குவதற்காக. நான் சொன்னேனே, அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயம் கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன வந்த? ரூஹ் எடுக்க வந்த. உட்டாங்க ஒரு ஆற கண்ணொண்டு கலண்டிச்சு மலக்குல் மௌத்துல. எப்படி தைரியம் இருக்கணும்? மலக்குல் மௌத்துங்க போகல சிலாக்களுக்கு இப்ப நடுங்கும், பேரை கேட்டா நடுங்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்துக்கு அறைந்தார், கண்ணை கலட்டினார். இதுதான் தைரியம். மலக்குல் மௌத் அரண்டு போனார். என்னடா முழு உலகமும் நம்மளை கண்டு பயப்படுவது, இந்தால் நம்மளுக்கு அடிச்சு கண்ணை கலட்டி விட்டார். ஒரே ஓட்டம் அல்லாஹ்விடத்துல. அர்சல்தனி இலா அப்தின் லா யுரீதுல் மௌத். யா அல்லாஹ், மௌத்தாக விருப்பம் இல்லாத மனுஷன்ட்டயா நீ என்ன அனுப்பின? அரைஞ்சி என்ற கண்ணும் கலண்டு வைத்து. அல்லாஹ் கோபம் வந்துச்சா? வரலையே. அல்லாஹ்க்கு கோபம் வரல. ஏன்? அல்லாஹ்வோட உலகத்தில் நேரடியாக பேசியவர் அவர்.